கல்லானாலும் அழுத மலையில் கல்லாவேன். நான் கல்லானாலும் அழுத மலையில் கல்லாவேன். ஒரு சொல்லானாலும் சரணமென்றே சொல்லாவேன். ஒரு சொல்லானாலும் சரணமென்றே சொல்லாவேன். நதி நீரானாலும் பம்பா நதியில் நீராவேன். சிறு குன்றானாலும் சபரிமலையில் குன்றாவேன். சிறு குன்றானாலும் சபரிமலையில் குன்றாவேன். நான் கல்லானாலும் அழுத மலையில் கல்லாவேன். சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். ஒரு சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். ஒரு சரமானாலும் சரங்குத்தி ஆலில் சரமாவேன். சிறு பொறியானாலும் பேரூர் தோட்டில் பொறியாவேன். நான் படியானாலும் திரு பதினெட்டு படியாவேன். நான் படியானாலும் திரு பதினெட்டு படியாவேன். நான் கல்லானாலும் அழுத மலையில் கல்லாவேன். மணியானாலும் துளசி மாலை மணியாவேன். ஒரு மணியானாலும் துளசி மாலை மணியாவேன். பசு புல்லானாலும் ஐயன் அருளால் புல்லாவேன். நான் மலையானாலும் சபரி காட்டில் மலையாவேன். நான் மலையானாலும் சபரி காட்டில் மலையாவேன். நான் ஒளியானாலும் மகர ஜோதி ஒளியாவேன். நான் கல்லானாலும் அழுத மலையில் கல்லாவேன். மலரானாலும் பூங்காவனத்தின் மலராவேன். ஒரு மலரானாலும் பூங்காவனத்தின் மலராவேன். ஒரு மரமானாலும் சபரி காட்டில் மரமாவேன். ஒரு மரமானாலும் சபரி காட்டில் மரமாவேன். வில்லானாலும் ஐயன் கையில் வில்லாவேன். ஒரு வில்லானாலும் ஐயன் கையில் வில்லாவேன். நெய்யானாலும் முத்திர தேங்காய் நெய்யாவேன். நெய்யானாலும் முத்திர தேங்காய் நெய்யாவேன். நான் கல்லானாலும் அழுத மலையில் கல்லாவேன். நான் கல்லானாலும் அழுத மலையில் கல்லாவேன். ஓம் சாமியே சரணமையப்பா.